வணக்க மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோப்பு தாங்க எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. இதை வந்து நான் ஆல்ரெடி ரொம்ப நாள் பண்ணியிருக்கேன், நல்லாவும் வந்திருக்கு. இப்போ வந்து உங்ககிட்ட வந்து ஒரு 3 சோப் காமிக்கலாம் அப்படின்றதுக்காக இதை செஞ்சு காமிச்சிருக்கேன். இது சூப்பராகவும் இருக்கும். ஸ்கின் க்ளோ ஆகணும்னு நினைக்கிறவங்க, அப்புறம் அந்த பிளாக் மார்க் இருக்கவங்க, நெக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பிளாக்காக இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு உண்டான சோப்பு எல்லாமும் இருக்குது. டேன் ரிமூவ் பண்ணுற சோப்பும் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் எடுத்திருக்கிறது கிளிசரின் சோப் பேஸ் இருக்கு இல்லைங்களா, அதுவும் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷியா பட்டர் சோப் பேஸும் எடுத்திருக்குங்க. நான் இன்றைக்கி வந்து ஈக்குவலாக ஆட் பண்ணலாம் அப்படின்ட்டு 2 சோப் பேஸுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு 150 கிராம் அந்தளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் என்னென்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா முல்தானி மெட்டி தாங்க ஆட் பண்ணி சோப் செய்யலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். நான் வந்து நிறைய டைப் செஞ்சுருக்கேன், என்னோடய ஃப்ரெண்டும் நிறைய இதை விடவே எக்ஸ்ட்ரா செஞ்சுருக்காங்க. பட் நான் வந்து கோகனட் ஆயிலில் செஞ்சதும் இன்னும் சூப்பராக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது டைம் இந்த முல்தானி மெட்டி வச்சு செய்கிறேங்க. இதில் என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். ஜவ்வாது கொஞ்சமாக பிஞ்ச் ஆஃப் ஜவ்வாது ஆட் பண்ணிக்கலாம் வாசனைக்காக. இ கேப்சியூல் விற்கும், அது வந்து நீங்கள் டேப்லெட் விற்கிறது வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒன்று வந்து ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ கொடுக்கும். இது வந்து ஸ்கின்னில் வந்து மசாஜ் பண்ணுறதுக்கு கூட ஆயிலில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இப்போ இந்த முல்தானி மெட்டி இதெல்லாம் ரோஸ் வாட்டர்லாம் அப்ளை பண்ணோம் இல்லைங்களா, இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நலங்கு மாவு வந்து நான் ஒருத்தவங்க கிட்டேருந்து, என் ஃப்ரெண்டு கிட்டேருந்து வாங்கியிருந்தேன். அதாவது அவங்க கொடுத்துருந்தாங்க, எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கன்ட்டு. நல்லாவே இருந்தது. அந்த நலங்கு மாவை வச்சு தான் இதில் ட்ரை பண்ணலான்ட்டு இதில் நிறைய ஒரு 25 பொருள் போட்டிருக்கேன் அப்படின்னு இருந்தாங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா இ கேப்சூல் ஆட் பண்ணிவிட்டு வாசனைக்காக ஜவ்வாதை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஏதாவது பர்ஃப்யூம் ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஸ் வாட்டர் தாங்க ஆட் பண்ணிக்கிறேன். இதில் ஏதாவது லெவண்டர் ஆயில், பாதாம் ஆயில் அந்த மாதிரி கூட ஆட் பண்ணிக்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேம்பாலப்பட்டைன்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கனாலே கிடைக்கும். இந்த வேம்பாலப்பட்டையை பார்த்தீங்கன்னா எண்ணெயில் காய்ச்சி நம்ம தலைக்கு கூட தடவலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு கூட இந்த கோகோனட் ஆயிலில் போட்டு வச்சு இதை வந்து நம்ம சன்லைட்டில் ஒரு 5 to 10 days வச்சு கூட இந்த ஆயிலை வந்து நம்மளோட ஸ்கின்ல அப்ளை பண்ணும்போது இன்னும் நல்லா ஷைனிங்காக க்ளோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆயிலை தான் நான் ரெடி பண்ணி வைக்கலான்ட்டு இந்த வேம்பாலப்பட்டையை போட்டுட்டு கிளாஸ் பாட்டிலில் தாங்க ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இந்த ஆயிலையும் நான் சோப்புக்கு யூஸ் பண்ணலான்றதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிலை வந்து லிப் பாம் கூட யூஸ் பண்ணலாங்க. இந்த வேம்பாலப்பட்டை அவ்வளோ நன்மைகள் தருங்களே. இப்போ வந்து இதில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி நான் சன்லைட்டில் வச்சுட்டேங்க. இந்த மாதிரி ஒரு 5 டேஸ்க்கு வச்சு எடுத்தது தான். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம டபுள் பாயில் மெத்தடில் தான் நம்ம இந்த சோப் பேஸை வச்சு பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு வானால் எடுத்திருக்கேன். அதில் க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ண 2 சோப் பேஸுமே ஆட் பண்ணி வச்சுட்டேங்க. இதை வந்து ரெண்டுத்துக்குமே நான் ஆட் பண்ணி பாதி பாதியாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து பாதி பாதியாக டிவைட் பண்ணி சோப் பேஸாக எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக 2 பாத்திரத்தில் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த நலங்கு மாவை வச்சு ஆட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து இப்போ அந்த ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணி வேம்பாலப்பட்ட ஆயிலும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இன்னொரு பாதி எடுத்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முல்தானி மெட்டி சோப்பும் செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சோப் பேஸ் எல்லாமே வந்து நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு, பார்த்தாலே தெரியும். இப்போ நான் ரெண்டாக டிவைட் பண்ணுறதுக்காக நான் ரெண்டு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலான்னு எடுத்துருக்கேங்க. இல்லைன்னா நீங்கள் கேஸ் சிம்மில் வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கிட்டு தான் இதை மெல்ட் பண்ணணும். ஹையில் வச்சு பண்ணிங்கன்னா அந்த நுரை வந்து சட்டுன்னு வரமாட்டேக்குது. அந்த நுரை வந்து வராதையே போயிடுதுங்க. நல்லா ஹையில் வச்சு நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கும் போது அந்த பேஸோட நுரை வந்து வரமாட்டேக்குது. அதனால் இதையும் பார்த்து செய்யுங்க. இப்போ நான் வந்து அந்த நலங்கு மாவை வந்து போட்டு ஆட் பண்ணிட்டேன். இப்போ நலங்கு மாவு சோப்பு தயாராயாச்சு. நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சது தான். ஏதாவது பர்ஃப்யூம் ஆட் பண்ணுறவங்க எந்த பர்ஃப்யூம் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ டவ் பர்ஃப்யூம் இருக்கும், இல்லை வந்து வேறு ஏதாவது உங்ககிட்ட எசென்ஷியல் ஆயிலோ பர்ஃப்யூமோ இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணி நான் இது போட்டுக்கலாம். ஜவ்வாது போட்டதுனால எனக்கு அப்படியே மணமாக இருந்தது. ஸோ இந்த சோப் தயாராயாச்சு. மீதி பாதியில் வந்து முல்தானி மெட்டி போட்டு மிக்ஸ் பண்ணிடுறேங்க. நீங்கள் வந்து கேஸில் இருக்கும் போதே இந்த முல்தானி மெட்டி போட்டு மிக்ஸ் பண்ண உடனே ஆஃப் பண்ணிடலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு கூட ஃபஸ்ட் டைம் செய்யும்போது செட்டில் ஆகிடுச்சு. இந்த பவுட்ரு போய் அடியில் அப்படியே செட்டில் ஆகிடுச்சு. இப்போ நான் இதுக்கு வந்து பர்ஃப்யூம் தாங்க ஆட் பண்ணிக்கிறேன். அந்த டவ் பர்ஃப்யூம் இருக்கு இல்லைங்களா, அதை ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் நல்லாவே மணமாக இருந்தது. வெறும் ஒயிட்டாக செய்யணுன்னா கூட வெறும் அரிசி மாவு வச்சு கூட நீங்கள் செய்யலாங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ நலங்கு மாவுது தயாராயாச்சு ஒரு பக்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா முல்தானி மெட்டி சோப்பும் தயாராயாச்சு. சும்மா சாம்பிளுக்காக ரெண்டு ரெண்டு தாங்க செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நான் ஆல்ரெடி வந்து அரிசி வச்சு பச்சைப்பயிறு வச்சுலாம் செஞ்சுருக்கேன், பொட்டேட்டோ சோப் செஞ்சுருக்கேன், கேரட்டை வச்சு செஞ்சுருக்கேன், அப்புறம் பார்த்திங்கன்னா வேப்பிலையை வச்சு கூட செஞ்சுருக்கேங்க. அதையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், தேவைப்பட்டால் நீங்கள் அதையும் போய் பார்க்கலாம். இது வந்து ஒரு 15 to 20 minutes விட்டிங்கனாலே செட்டில் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ரிமூவ் பண்ணி எடுக்கலாங்க. அப்படியே எடுத்திங்கன்னா சூப்பராக வந்துடும். பட் தேங்காய் எண்ணெயில் செய்கிறது வந்து நம்ம உடனே யூஸ் பண்ண முடியாது. அது ஒரு 40 டேஸ்க்கு 45 டேஸ்க்கு வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். பட் இந்த சோப் பேஸில் செய்கிறது பார்த்திங்கன்னா டக்குன்னு எடுத்து அடுத்த நாளே கூட யூஸ் பண்ணலாங்க. எவ்வளோ சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள் முல்தானி மெட்டி சோப். அடுத்தது நலங்கு மாவு சோப்பும் தயார் தான். நீங்கள் வந்து பீட்ரூட்டை வச்சு செய்யலாம், நல்லா சூப்பராக இருக்குங்க. பீட்ரூட் பவுடராக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய வகையான உங்கள் ஸ்கின்க்கு எந்த மாதிரியெல்லாம் தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து கூட செய்யலாம், வாங்கிக்கலாம். இது ஃபுல்லாக நேச்சுரலாக வீட்லேயே செய்யலாம். அதனால் உங்களுக்கு வந்து எந்த வந்து அஃபெக்டும் ஆகாது. நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம சோப்பை செஞ்சுக்கலாம். நலங்கு மாவாக இருக்கட்டும், முல்தானி மெட்டி, இல்லை வேப்பிலை சோப்பு, அந்த மாதிரி கூட செய்யலாம். இப்போ அடுத்ததாக நான் இன்னொரு சோப்பு என்னென்னா இது மஞ்சளை வச்சு தாங்க செய்ய போகிறோம். சார்கோல் சோப்பு தான். நிறைய விதமான சார்கோலை வச்சு செய்யலாம். பட் மஞ்சளை வச்சு செய்கிறோம். சார்கோல் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த தேங்காய் ஓட்டில் இருந்தும் எடுக்கலாம், பிஸ்தா ஓடு இருக்கு இல்லைங்களா, அதிலிருந்தும் எடுக்கலாம். அந்த மாதிரி கூட சார்கோலை தயார் பண்ணலாம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ரா மஞ்சள் இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு செய்யும் போது இன்னும் மணமாகவும் உங்களுக்கு ஸ்கின்க்கு வந்து அந்த ரொம்பவே க்ளோ கொடுக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சின்ன சின்ன குட்டி குட்டி முடிங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் கூட அகற்றும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ நல்லா வறுத்து இந்த மாதிரி கருகிடும். அதை வந்து நம்ம ஜெலிச்சு நம்ம எடுத்து வைக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஜெலிச்சு எடுத்தாச்சுங்க. ஃபைனாக வந்துடுச்சு பவுடராக. இப்போ நம்ம இதுலேயும் என்னென்னலாம் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் என் ஃப்ரெண்டு செஞ்சுருந்தாங்க. அவங்க இன்னும் நிறைய விதமான சோப்பெல்லாம் செஞ்சுருந்தாங்க. அதெல்லாம் சூப்பராகவே இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நலங்கு மாவு தாங்க நான் இன்னும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறோம். இதில் வந்து இது பாருங்களேன், சும்மா கொஞ்சமாக நலங்கு மாவும் அந்த சார்கோல் மஞ்சள் சார்கோல் பண்ணோம் இல்லைங்களா, அதையும் தான் ஆட் பண்ணிக்கிறேன். நலங்கு மாவு இல்லைனாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம், கடல மாவு, இந்த மாதிரி ஏதாவது கூட ஆட் பண்ணியும் செய்யலாம். இல்லை நீங்கள் ப்ளெயினாக கூட செஞ்சு பாருங்கள். வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சே செஞ்சுக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ரோஸ் பெட்டல்ஸை வச்சு செய்யலாங்க. அது கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் ஆயில் தாங்க, ரோஸ் ஆயில். அதில் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக வச்சுருக்கு. இதையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இது இல்லைன்னா பாதாம் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க, ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எந்த ஆயில் கிடைச்சாலும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணும்போது இன்னும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ரோஸ் வாட்டர் தான் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம சோப் பேஸை வந்து முன்ன கட் பண்ண மாதிரியே க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு பேஸுமே எடுத்திருக்கேன். கிளிசரின், ஷியா பட்டர் ஈக்குவலாக எடுத்து இந்த மாதிரி நம்ம டபுள் பாயில் மெத்தடில் மெல்ட் பண்ணிடலாம். மெல்ட் ஆன உடனே சிம்மில் வச்சுக்குங்க, ஹையில் வைக்காதீங்க. இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆகிடும். இதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே இதில் ஆட் பண்ண போகிறோம். அவ்வளோதாங்க. சூப்பரான சார்கோல், அதாவது மஞ்சளில் வச்ச சோப்பு, மஞ்சள் சோப்பு தான். கலர் நீங்கள் போட்ட உடனேவே அந்த நல்லா ஃப்ரை பண்ணதுனால கருப்பு கலரில் ஆகிடும். சார்கோல் சோப் தயாராயாச்சு. இதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஸோ இது ஒரே சோப்பாக செய்யும் போது நம்ம வந்து இந்த மாதிரி இதிலே போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். எசென்ஷியல் ஆயில் தாங்க, 2 ட்ராப்ஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நீட்டாக ஆட் பண்ணியிருக்கோம். பர்ஃப்யூம் ஏதாவது உங்களுக்கு இருக்குன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சூப்பராக இது தயாராகிடுச்சுங்க. இப்போ மோல்டில் வந்து நம்ம இதை போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி மோல்டில் தான் போட்டிருக்கு. போட்டு நல்லா செட்டில் ஆயாச்சு. ஒரு 1/2 an hour கழித்து எடுத்தும் காமிக்கிறோம். சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். ஹோம் பேஸ் பிஸ்னஸ் பண்ணோன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி விதவிதமான சோப்ஸ் எல்லாமும் செய்யலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்னதாக ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி பண்ணலாம். சூப்பராக சார்கோல் சோப்பும் தயாராயாச்சு. இன்றைக்கி 3 விதமான சோப் பண்ணியாச்சு. இது எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.